Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன ஹாலிவுட் படம். படத்தோட name Joker Folie A Deux. இது ஒரு மியூசிக்கல் சைக்காலஜிக்கல் ட்ராமா. இந்த படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரிலீஸ் ஆன ஜோக்கர் படத்தோட சீக்குவலாக ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கண்டினியூட்டி தான் வருது. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட எண்டில் ஜோக்கரை போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதோட கண்டினியூட்டியாக இந்த பார்ட் ஸ்டார்டிங்கில் ஜோக்கர் ஜெயிலில் இருக்கார். அவருக்கான தண்டனைக்கான ட்ரையல்ஸ் கோர்ட்டில் போயிட்டுருக்கு. அவருக்கு ஆதரவாக வாதாட வரவங்க ஆர்த்தர் ஃப்ளெக், அதாவது ஜோக்கரோட இன்னொரு பேர் தான் ஆர்த்தர் ஃப்ளெக். ஆர்த்தர் ஃப்ளெக்குக்கு மல்டி பர்சனாலிட்டிஸ் டிசார்டர் நோய் இருக்குது அப்படிங்கிற மாதிரி லாயர் கோர்ட்டில் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இவர் நார்மலாக இருக்கிறப்ப ஆர்த்தர் ஃப்ளெக்குங்கிற ஒரு இன்னசென்ட் கேரக்டராக இருப்பார். அவர் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறப்ப தான் அவருக்குள்ளே இருக்க ஜோக்கருங்கிற கேரக்டர் வெளியில் வருது. ஸோ அந்த ஜோக்கருங்கிற கேரக்டர் வந்து பண்ண மர்டர்ஸ் எல்லாம் ஒரு மனநோயாளி பண்ண மர்டர். ஸோ அவருக்கு தண்டனை கொடுக்காம ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற கண்டென்ட்டோட தான் லாயர் ரெண்டு மூணு ட்ரையல்ஸில் வாதாடிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில் ஜோக்கர் ஜெயிலில் லேடி காகாவான ஹார்லி குயினை மீட் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் அப்பப்போ மீட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே பிடிச்சு போயிருது. ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஜோக்கர் ஹார்லி குயின் இவங்களோட லவ் என்னாச்சு, ஜோக்கருக்கு தண்டனை கிடைச்சிச்சா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் ஜோக்கர் டூ. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஹீரோவான ஜாக்வின் ஃபீனிக்ஸ் அவர் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருக்காரு. ஆனால் ஜோக்கர் ஒன்று அளவுக்கு இந்த படத்தில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அந்த படத்தில் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு. அந்த படம் ரிலீஸ் ஆகிற டைமில் ஹெத் லெட்ஜர் அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுச்சு. பட் ஜோக்கர் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்குறப்ப ஹெத் லெட்ஜர் மாதிரி பண்ணாமல் இவருக்குன்னு ஒரு தனி வழியை உருவாக்கி வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. இந்த செகண்ட் பார்ட்டில் அவருக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்கோப்பும் இல்லை. அவரு சுமாரான லெவலில் தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட்டு ஹீரோயினான லேடி காகா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, அவங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹார்லி குயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதுதான் பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஹார்லி குயின் அந்த கேரக்டரில் மார்கட் ரோபி பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் வேற மாதிரி இருக்கும். ஒரு சுட்டித்தனமான சைக்கோத்தனமான ஆக்டிங்கை இதுக்கு முந்தைய படங்கள்ல அவங்க கொடுத்துருப்பாங்க.
இந்த படத்தில் லேடி காகா கொஞ்சம் டம்மியான கேரக்டர் மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் சுமாராக தான் இருந்துச்சு. மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, அதுவும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை மினிமம் லெவலில் கொடுத்துருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. அடுத்ததாக இந்த படத்தோட பெரிய பிரச்சனை இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளே. ஸ்டோரிங்கிறது என்னதான் ஸ்டோரிங்கிறத படம் ஃபுல்லாக பார்த்து முடித்த பிறகும் நமக்கு புரியல, ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீலை உருவாக்குனுச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி பெரிய சொதப்பல் தான். நிறைய இடங்கள்லாம் சுத்தமாக சுவாரஸ்யமே இல்லாமல் போச்சு. ஏன்னா இந்த படத்தை மியூசிக்கல் சைக்காலஜிக்கல் ட்ராமாங்கிற பேரோட தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
மியூசிக்கல் சைக்காலஜிக்கல் டிராமாங்கிறதுக்காக ஏன்டா படத்துல பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவையா பாட்டை போடுவீங்க? ஒன்று ஹீரோ பாடுறாரு, இல்லைனா ஹீரோயின் பாடுறாங்க, இல்லைனா ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறாங்க. ஏன்னா இது பாகவதர் காலத்து படத்தை பார்த்துட்டு இருக்க மாதிரி ஃபீலை உருவாக்கிட்டீங்க அப்படிங்கிற மாரி தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த சாங்ஸ் எல்லாம் தேவையான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை. இவங்க தேவையில்லாமல் மியூசிக்கல் சைக்காலஜிக்கல் ட்ராமா அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. வெறும் சைக்காலஜிக்கல் ட்ராமாவே இந்த படத்தை எடுத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நார்மலாக போயிட்டு இருக்கப்ப சடனாக ஹைப் ஏற்றுற மாரி ஏதாவது ஒரு சீன்ஸ் வச்சுருப்பாங்க. அது இந்த படத்தில் டோட்டலாக மிஸ்ஸிங். ஒரு சீன் கூட நமக்கு ஒரு ஹைப் ஏற்றுற மாதிரியோ கூஸ் பம்ப்ஸை கொண்டு வர மாதிரியோ ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரியோ ஒரு சீன் கூட இந்த படத்தில் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நம்ம இதுக்கு முன்னாடி ஜோக்கர் கேரக்டரை எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான வில்லனாக அவங்க கிரியேட் பண்ணியிருந்தாங்களோ அதை இந்த படத்தில் டோட்டலாகவே டம்மி ஆக்கிட்டாங்க. எவ்வளோ பெரிய வில்லனை இப்படி டம்மி ஆக்கிட்டீங்களேடா அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுச்சு. கிட்டத்தட்ட ஜோக்கர் விவேக்கோட ஜோக்கை யோசிச்சு பார்க்கலாம், எப் எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாரியும் யோசிச்சு பார்க்கலாம். அந்த மாரி டம்மி பீஸ் ஆக்கிட்டாங்க ஜோக்கரை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க இந்த பார்ட்டை எடுத்திருக்கவே தேவையில்லை. அப்படி எடுக்கணும்னு முடிவு பண்ணி ஸ்டார்ட் பண்ணப்பயே ஃபர்ஸ்ட் பார்ட் எப்படி எடுத்திருந்தாங்களோ அதேமாரி ஒரு சைக்காலஜிக்கல் ட்ராமாவாக எடுத்திருக்கணும். இப்போ படம் சொதப்பலோ சொதப்பல், ரொம்ப ஒஸ்டான சொதப்பல். என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை என்ன பண்ணலான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.